யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் கிருஷ்ணாவை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். SK vlog என்ற பெயரில் உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் யூடியூப் சேனல் ஒன்றினை நடாத்தி வருகின்ற கிருஷ்ணா என்பவர் நேற்றைய தினம் பண்டத்தரிப்பு மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் யூடியூபர் கிருஷ்ணா இளவாலை காவல் நிலைய சிறைக்கூடத்தில் தற்போது அடைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, குறித்த யூடியூபர் இளவாலை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டுக்குள் அத்துமீறி உள்நுழைந்து காணொலியினை பதிவு செய்திருந்தார். இந்த காணொலியில் பாவிக்கப்பட்ட சொற்பிரயோகங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பாக சர்ச்சை எழுந்தது. இது குறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த யூடியூபர் நேற்றைய தினம் அந்த வீட்டுக்கு மீண்டும் செல்ல முயன்ற வேளை பண்டத்தரிப்பு சில்லையூர் மத்தி இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதன்போது அவருடன் இன்னும் 3 பேர் என மொத்தமாக 4 காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் வாக்குமூலம், ஊர் இளைஞர்களின் வாக்குமூலத்தை பெற்றனர். அதன் பின்னர் நால்வரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். வற்புறுத்தல், அத்துமீறி வீட்டினுள் உட்புகுதல், தகாத வார்த்தை பிரயோகம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நால்வரில் ஒருவர் மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனம் ஒன்றில் பயிலுனராக பணியாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட நால்வரும் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்திருந்தனர். இதன் பிரகாரம் யூடியூபர் கிருஷ்ணா உட்பட நால்வரையும் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சம்பவத்தின் போதாக யூடியூபர் கிருஷ்ணாவை பிணையில் விடுவிப்பதற்காக 10க்கு மேற்பட்ட சட்டத்தரணிகள் வழக்கிற்கு ஆஜராகியிருந்ததாகவும் போலீசாரின் தலையீட்டின் காரணமாக தற்போது பிணையும் வழங்கப்படாது 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.